அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் வீட்டின் வறுமை நீங்க இந்த பத்து விஷயங்களை செய்யுங்கள். வறுமை நீங்கி தரித்திர நிலைகள் நீங்கும், மகாலட்சுமி உங்கள் வீட்டிலேயே தங்குவா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி என்ன ஒரு பத்து விஷயங்களை நம்ம செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடுகளில் நல்லா தான் சந்தோஷமாக இருப்பாங்க, நல்லா வருமானம் வந்திருக்கும், நல்ல ம வாழ்க்கையில் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் திடீர்னு அவங்க வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை வரும். வரும் தொழிலில் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். முன்னாடி வந்து நிறைய லாபம் வரும், இப்போ நஷ்டம்தான் வந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள் வந்து மாறும். அப்போ என்ன பண்ணணும் நம்ம அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம தினமும் செய்யக்கூடிய வேலைகளை கொஞ்சம் நிதானப்படுத்தி பார்க்கணும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, இந்த நம்ம இருக்கக்கூடிய தினம்தோறும் செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளும் தரித்திர நிலைகளும் முற்றிலுமாக நீங்கும். நம்ம வீட்டில் சில விஷயங்களை நாம் செய்தோம் அப்படின்னா மகாலட்சுமி நம்முடைய வீடுகள்லையே தங்க ஆரம்பித்து விடுவாள். மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல வறுமைகளோ தரித்திர நிலைகளோ கஷ்டங்களோ கவலைகளோ எதுவுமே இருக்காது. அதனால் இது வந்து நம்ம முன்னோர்கள் முன்னாடி சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து இப்போது நான்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி அவங்கெல்லாம் இருக்கும்போது சொல்லுவாங்க, துடைப்பத்தை தாண்டக்கூடாது, ஆறு மணிக்கு மேலே வந்து குப்பைகளை வெளியே கொட்டாத அப்படின்னு ஒரு சில விஷயங்களை வந்து சொன்னாங்க. இப்போது பெரியவங்க நம்ம கூட வச்சுக்கிறதும் இல்லை, அவங்க சொல்கிறத நம்ம கேட்குறதும் இல்லை. இப்போ சோசியல் மீடியா அப்படிங்கும்போது நம்ம இதை வந்து ஒரு பத்து பேருக்கு தெரியப்படுத்துறதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. இப்போது என்னென்ன விஷயங்களை நம்ம வீடுகளில் செஞ்சால் மகாலட்சுமி நம்முடைய வீட்டிலே இருப்பாங்க அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம் இல்லையா? இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த துடைப்பம் நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். இந்த துடைப்பத்துக்காக நான் தனியாக ஒரு பதிவே நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க அதையுமே பாருங்கள். இந்த துடைப்பம் அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படக்கூடியது. மகாலட்சுமி நூற்றி எட்டு பொருட்களில் வாசம் செய்வதாகவும் அதிலில் ஒரு பொருள் துடைப்பம். இது ஜஸ்ட்டு வீட்டை க்ளீன் பண்ணுற ஒரு பொருள் தானே அப்படின்னு நிறைய பேர் இப்போ நாகரிக வளர்ச்சியில் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. இந்த துடைப்பம் அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படக்கூடியது. நம் வீட்டில் இருக்கக்கூடிய மண்களை அகற்றக்கூடிய ஒரு பொருள் இல்லையா? அப்போது இந்த துடைப்பத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறதுனால இந்த துடைப்பத்தை நிறைய பேரை நான் பார்த்துருக்கேங்க. கூட்டிகிட்டு இருக்கும்போதே ஏதாவது ஒரு குப்பை இதாகிடுச்சு அப்படின்னா அதை கால்லையே அப்படியே தள்ளி விடுறதா இருக்கட்டும், காலில் வந்து அந்த விளக்கமாறு படுறதா இருக்கட்டும், விள அந்த துடைப்பத்தை வந்து தாண்டதா இருக்கட்டும், அந்த துடைப்பத்தில் வந்து ஏதாவது ஒரு நூலோ ஏதோ ஒன்று மாட்டிச்சுன்னா அதை அதை வந்து கையால் எடுக்க மாட்டாங்க, கால்லேயே அப்படியே தள்ளி விடுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தயவு செஞ்சு செய்யாதீங்க. அதுதான் உங்கள் வீட்டின் வறுமைக்கு முதல் படியாக இருக்கும். இந்த துடைப்பத்தை அதே மாதிரி க்ளீன் பண்ணினதுக்கு அப்புறம் யார் கண்ணுக்கும், அதாவது வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வர்றாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வர்றாங்கன்னா அவங்க கண்ணில் படாதவாறு இந்த ம அந்த துடைப்பத்தை வந்து மறைத்து வைப்பது அப்படிங்கிறது தான் நல்ல பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இரண்டாவது, நம்ம கிச்சனை வந்து பூஜை அறையை விட சுத்தமாக வச்சுக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் காலையில் அவசர அவசரமாக நம்ம வந்து எல்லாரும் வந்து கொ குழந்தைகளை ரெடி பண்ணி அனுப்பணும், ஹஸ்பண்டை ஒரு பக்கம் அனுப்பணும். இதில் வந்து அந்த கிச்சன் அப்படிங்கிறது ஒரு மாதிரி அலங்கோலமாக இருக்கும். ஆனால் திரும்ப வந்து நம்ம அகெயின் அதை வந்து அந்த கிச்சனை வந்து நம்ம க்ளீன் பண்ணிடணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு சில இந்த வெங்காய தோலாக இருக்கட்டும், இல்லை தோசை சுடும்போது அந்த வெங்காயம் வைக்கிறப்போ இருக்கதா இருக்கட்டும், அந்த வெங்காய தோலாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து கிச்சனில் அங்கங்கே கிடக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் பொழுது அங்கே வந்து தரித்திர நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்போ உடனேக்குடனே நம்ம அந்த குப்பைகளை க்ளீன் பண்ணுவது அப்படிங்கிறது தான் ரொம்பவே நல்ல விஷயங்களாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுவது. நம்ம சாப்பிடுவதே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம தெற்கு திசை பார்த்து சாப்பிடக்கூடாது, ஆயுள் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கட்லு, மெத்தை இதிலெல்லாம் அமர்ந்து கொண்டு சாப்பிட்டா கடன் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் சோஃபாவில் நான் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றேன் அப்படின்னு அடியில் வந்து தலையணையை வச்சு அதுக்கு மேலே வந்து சாப்பாட்டு தட்டை வச்சு சாப்பிடுவாங்க. இது வந்து முற்றிலுமாக தவறு. அந்த தலையணையை அடியை வச்சு சாப்பிடவே கூடாது. அது மேலும் மேலும் உங்களுக்கு கஷ்டத்தை வரவழைக்கும். அதே மாதிரி நம்ம நிலைவாசல் படியிலெல்லாம் உட்கார்ந்து கொண்டு அம இது வந்து சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டோம்னாலும் நம்மளுக்கு வீட்டில் கஷ்டங்கள் வந்து அதிகரிக்கும். இன்னொன்று நாலாவது நம்ம பார்க்கிறது மாலை நேரத்தில் கூட்டுறது. இந்த மாலை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மாலை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போ தானே அஞ்சரை ஆகுது, அஞ்சு முப்பது தான் ஆகுது, நம்ம அதுக்குள்ளார எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம், ஆறு மணிக்கு மேலே தானே எதையும் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு ஒன்று பண்ணுவாங்க. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வீட்டை பெருக்கி குப்பைகளை வெளியில் கொட்டுவதோ வீட்டை பெருக்குவதோ அந்த மாதிரியான விஷயங்களையே நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு மகாலட்சுமி உள்ளே வரக்கூடிய நேரத்தில் நம்ம எல்லாத்தையும் கொண்டு போய் வெளியில் கொட்டுறப்ப அங்கே வந்து நன்மை அப்படிங்கிறது நடக்கவே நடக்காது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா காலையில் என்னதான் நம்ம வேலைக்கு போகிறோம், எங்களுக்கு வந்துட்டு டைம் இருக்க மாட்டேங்குது, காலையில் எங்களுக்கு பூஜை செய்கிறதுக்கே முடியலை அப்படின்னாலும் நீங்கள் பூஜையே செய்யலைன்னா கூட பரவாயில்ல, இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணினீங்கன்னாலே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகளையும் தரித்திர நிலைகளையும் நீக்கக்கூடும். காலையில் முடிந்த வரைக்கும் சீக்கிரமாக எந்திரிச்சிருங்க. அட ஒரு ஆறு மணிலேருந்து ஆறு முப்பது மணிக்குள்ளே ஆகவாவது நீங்கள் எந்திரிச்சு உங்களுடைய வேலையை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா முற்றத்தை நம்ம வாசலை வந்து சுத்தம் பண்ணுவது. இப்போ நம்ம அப்பார்ட்மெண்ட் லைஃப்க்கு வந்துட்டோம், ஆனாலும் அந்த சின்ன இடத்த கூட அந்த செருப்பெல்லாம் கரெக்டாக அந்த ரேக்கில் அடுக்கி வைப்பது, முன்னாடி ஏதோ பேப்பர்ஸ் அது இதுன்னு வந்து குப்பைகளை எல்லாம் போடாமல் கொஞ்சம் வாசலை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். காலையில் தண்ணீர் தெளித்து கோலம் போட முடியாதுமா, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம் அப்படின்னா இப்போ அப்பார்ட்மெண்ட்லேயே கோலமெல்லாம் போடுறாங்க. உங்களால் கோலம் போட போ முடியலைன்னா கூட பரவாயில்ல, காலையில் நீங்கள் தண்ணி தெளித்து அந்த வாசலையாவது சுத்தம் பண்ணுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இன்னொன்று, இது நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். கிச்சனில் வந்து நிறைய பாத்திரங்களை வந்து எச்சில் பாத்திரங்களை சேர்த்து வைக்கிறீங்க. அது நிறைய பேர் வந்து காலையில் தான் மேட் வருவாங்க, வேலை செய்யக்கூடியவர்கள்லாம் வருவாங்க, அது வரைக்கும் எங்களுக்கு நைட்டு ஃபுல்லாக கிச்சனில் தான் இருக்கும், அவங்க காலையில் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படிங்கிறீங்க. அப்படி உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு வராங்கன்னா மாலை நேரத்தில் அவங்கள வர சொல்லி இரவு நேரமே க்ளீன் பண்ணி வைக்க சொல்லிடுங்க. ஏன்னா இரவு நேரத்தில் நம்ம சிங்கில் பாத்திரத்தை போட்டுட்டு போய் தூங்குறோம் அப்படிங்கிறப்ப அது வந்து அவ்வளவு நல்ல பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்காது. அதனால் அதையுமே நீங்கள் முடிந்த வரைக்கும் இரவு நேரத்தில் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு கிச்சனை சுத்தமாக வச்சுட்டு அடுப்படியில் வெறும் அடுப்படியாக விடாமல் அதுக்கு மேலே கொஞ்சம் சாதம், இல்லை நீங்கள் இட்லி தான் வைக்கிறீங்கன்னா அதை ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு அந்த இட்லியை கூட மேலே வைங்க. அடுப்படியில் அப்படியே சும்மா விடக்கூடாது. அதுக்கு மேலே ஏதாவது உணவை வைப்பது நம்மளுடைய குலதெய்வத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் இந்த கதவுகளை வந்து காலால் அப்படியே சாத்துவாங்க. உள்ளே வருவாங்க, அப்படியே காலில் உதச்சி விடுவாங்க, கதவு சாத்தட்டும் அப்படின்னு. இந்த மாதிரியான விஷயங்களையும் நீங்கள் செய்யக்கூடாது. இது வீட்டில் சண்டை சச்சரவுகளையும் கஷ்டங்களையும் அதிகரிக்கக்கூடும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. ஒன்பதாவது விஷயம், வீட்டில் தேவையில்லாமல் கத்துவது, சண்டை போடுவது, இது மாதிரியான விஷயங்களையும் வாக்குவாதங்களையும் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சுத்தம். நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை வந்து அது கொடுக்கும். பத்தாவது, பூஜை அறையில் நம்ம பார்க்கப்படக்கூடியது. பூஜை அறையில் வாரத்திற்கு ஒரு முறையாவது அதை சுத்தம் பண்ணிட்டு சின்னதாவதாவது ஒரு எளிமையாக ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஒரு சாம்பிராணி தூபம் போட்டு ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். வீடே உங்களுக்கு நிச்சயம் மகாலட்சுமியின் வாசக்கூடிய இடமாக உங்கள் வீடு மாறிவிடும். அதனால் கட்டாயம் வந்து நீங்கள் இந்த பத்து விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக இந்த பத்து விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இது ஏற்படுத்தும். நிச்சயம் கை மேலே உங்களுக்கு பலன் தரக்கூடிய இந்த விஷயங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.